திங்கட்கிழமை அதிகாலை 5 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 4 மணிக்கு ஆரம்பிச்சிடும். ஒரு 8, 8:30க்கெல்லாம் நெருங்கிரும். ஒவ்வொரு மாடுகள் 9:30 10 மணி வரைக்கும் இருக்கும். திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சந்தையோட தூரம். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு. வாங்க எல்லா இதையும் பார்க்கலாம் வாங்க. தரவு பார்க்குறாங்க, துண்டை போட்டு கையை போட்டு பார்ப்பாங்க. வாங்க சொல்லுங்க, ஒரு தகவல் சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க எனக்கு?
மொத்தத்தில் 3 மாடு தான் வந்துச்சு.
3 மாடு தான் வந்துச்சா?
ஆமாம்
ஏன் மாடு நிறைய கொண்டு வருவீங்களா?
ஆமாம், நிறைய வந்துச்சு. இன்னைக்கு 3 தான் வந்துச்சு.
இந்த மாடு எவ்வளோ வரும்?
20 ரூபா சொல்லுதம்ண்ணே.
20 ரூபா.
ஆமாம், தலையீத்து தான் இருக்கு.
ஈத்துலாம் எத்தனை ஈத்து? இந்த மாட்டோட சிறப்பு சொல்லுங்க. பால் எப்படி இருக்கும்? பால்லாம்
பால் 5 லிட்டர் இருக்கும்ண்ணே.
3 2 இருக்குமா?
3 2 இருக்கும்.
வேற என்ன சிறப்பு இந்த மாடுல? இந்த மாட்டை வாங்கிட்டு போனா அவங்களுக்கு என்ன லாபம், சிறப்புகள் என்ன இருக்குல்ல?
லாபம் என்னென்ன யாருனாலும் ஒரு வீட்டு பாலுக்கு ஆகும்.
அப்படியா?
ஆமாம்.
கறக்க முடியுமா?
ஆ கணக்கா.
ஆனா எப்படி இருக்கு? காம்பை செக்அப் பண்ண பாப்போம்.
காம்பு 4 காம்பு நல்லா பைப் மாதிரி இருக்கும்ண்ணே.
அப்படியா?
ஆமாம், அதனால காம்புலெல்லாம் தப்பு இல்லை.
எப்படி வருதா? இல்ல வருது வருது. ஓகே, கெட்டுப்பால் இல்ல. எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்புல? எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி பால்?
பால் 5 லிட்டர் இருக்கும்ண்ணே.
5 இருக்கும்னா. இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது வந்து ஜெர்சி.
ஜெர்சி.
ஆமாம்.
ஓகே.
இல்லை,
எப்படி இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு இன்னைக்கு?
வியாபாரம் ரொம்ப டல்லு தான்.
அப்படியா?
மாடும் கம்மி தான், ஆனால் வியாபாரம் அப்படி ஒன்றும்
சிலர் வித்துட்டாங்களா ஓரளவுக்கு? எப்படி தலைவர்
வித்துட்டாங்க. ஆனால் அப்படி ஒன்றும் சூட்டி இல்லை இல்லை.
விசேஷம் இல்லைண்ணா? சரி, நான் ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்து வரேன். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ரைட்டு, நம்ம கோயில்பட்டி.
கோயில்பட்டி.
ஆமாம்,
ஓகே, வாங்க அப்படியே போ. எடுத்தாச்சு. நம்ம வியாபாரி, வள்ளியூர் வியாபாரி. வாங்க பாப்போம். வந்திருக்க மாடுகள் பயங்கர கூட்டமா இருக்கு, என்னன்னு தெரியல. இது விவகாரமா என்னாச்சு? கூட்டமா இருக்கு.
இந்த அண்ணா கூடுதாப்புல
கழுவு மாடு வந்திருக்கோம்.
உள்ள விடாங்க.
அப்படியா?
ஆமா, அப்படியே உள்ள கொண்டு போங்க.
இது லைவ்.
ஆனே கொண்டு போனேன், அதான் அதை பிடிக்கலாம்.
அப்படியா?
ஆமா, களமாடலாம்
பிடிச்சாங்களா? சரி சரி சரி, முடியட்டு முடியட்டு.
ஜூம் பண்ணுங்க.
ஏதோ களவு மாடு வந்திருக்கான் சந்தைக்கு, பிடிச்சிட்டாங்க. சந்தையில் கேமரா இருப்பது நல்லது. ஓகே, கேமரா வியாபாரி.
நம்ம மாடுன்னு சொல்லிடலாம்.
இல்ல இல்ல,
அண்ணாச்சி வாங்க. எப்படி வியாபாரம் பரவாயில்ல இன்னைக்கு?
எங்க எப்படி போகுது?
அப்படியா?
ஒண்ணு என்ன வியாபாரம் இல்லை.
என்னாச்சு கூட்டம் கிளம்பாடா?
மாடு இவரு மாடு 2 வாரத்துல காணாம போச்சான். அது மாடு சந்தைக்குள்ள வந்திருக்கு, இவர் பிடிச்சிட்டாரு. அவங்க நினைச்சா 3 வருஷமா என்கிட்ட தான் கிடைச்சு, 3 வருஷமா என்கிட்ட கிடைச்சதுங்க.
Live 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 live. அப்படியா? சரி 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 சரி. மாடுகளையும் பத்திரமா பார்த்துடுங்க. ஒண்ணு ஒண்ணு களவு போகுது. ஆடு மாடுகள்லாம் களவு போகிறது. நல்லா ஒட்டாங்கால வாங்க கேட்போம். அப்படியா? ஆனா சொல்லுங்க. மைக்ல அப்புறம் கிளியரா சவுண்ட் கிளியரா காய்க்காத, வேற ஒண்ணுக்கு இல்ல.
ஆ
இருந்து பிடிப்போம். மாடை நல்லா காமிப்போம்.
நம்ம
பேசுங்க பேசுங்க. நமக்கு
சந்தைக்கு வந்த சிறந்த ஒட்டாங்காளையா?
ஓட்டா மாடு.
எந்த ஊர்ல உள்ள காளை அண்ணாச்சி?
நாகர்கோவில் மாடு.
நாகர்கோயில்.
ஆ
ஓகே. வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயி,
விவசாயி. சொந்த மாடுதானா?
சொந்த மாடு.
நாகர்கோவில் எந்த ஊர் கரெக்டா போ, கொஞ்சம் வாய் பக்கத்துல வச்சிடுங்க.
நாகர்கோயில்ல வாங்கினோம், ஊருக்கு நாட்டார் குளம்.
நாகர்கோவிலில் வாங்கினேன், கண்ணூர்ல வாங்கினேன்.
நாகர்கோவில்ல வாங்குனது நாட்டார் குளத்துல.
ஆ
ஆமா,
இது என்ன காரணத்துக்காக இது வந்துட்டு
மாடு நிறைய வாங்கியிருக்கேன், அதனால பார்க்க முடியல.
பார்க்க முடியல.
பார்க்க முடியலையோ?
ஆ 70 ரூபா சொல்கிறேன், 70,000 சொல்கிறேன், 70 ரூபா.
எவ்வளவு சொல்லுதீங்க? 70,000.
ம்
மதிப்பு சரிதானே அண்ணாச்சி? 70 ரூபாய்க்கு வாங்கலாமா? வாங்கலாம்.
மாடு வாங்க நல்லா இருக்கும் மாடு.
வயசுல எப்படி அண்ணாச்சி இருக்கு?
வண்டி பூட்டி கிட்டி வச்சிருக்கேன், நல்லா ரேஸுக்கெல்லாம் பூட்டி வச்சிருக்கேன்.
ரேசா?
ஆமாம், ரேஸ் மாடு.
ரேஸ் மாடு.
ரேஸ் பண்ண அங்கங்க இந்த இதுல ஒரு ரவுண்ட் எல்லாம் போட்டிருப்பாங்களா? ஒண்ணும் போட்ட மாதிரி இல்லையா?
இல்லை, அது சூடு போடலை, புது மாடு இப்போதான் புது மாடு ஆகும்.
புது மாடு. ஒட்டாங்கால ரேஸுக்கு ஆகுமா?
நிறைய மாடு, நிறைய மாடுகள் ஓடுது.
அப்படியா? ரேஸுக்கு போகுதா?
ம்
இது இடவெட்டுல ஓடுமா? பெரிய சைஸ் மாடுல ஓடுமா? சின்னதா
கூஞ்சிட்டு தேஞ்சிட்டு அந்த மாதிரி 4 பல் கன்று, 4 பல் கன்று
தெரிஞ்சிட்டு மாடுல ஓடும்னா? ரேஸ் மாடு பிரியர்கள் யாராவது வந்திருந்தாங்களா?
வந்திருக்காங்க. என்ன ரேஸ் மாட்டுக்காரன் நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, ரேஸ் மாட்டுக்காரர் வந்திருக்காங்க.
உங்ககிட்ட ரேஸ் மாடுகள் நிறைய கிடக்கா?
3 செட்டு கிடைக்கண்ட.
3 செட்டு கிடக்கு. ரேஸ் மாடை வாங்கினா விற்க முடியுதா? அந்த விலைக்கு விற்க முடியுதா?
வந்து ஓடுனா நல்லா ரேட்டுக்கு விற்கும். நம்பர் போட்டால் பரிசுக்கு வந்தால் நல்லா ரேட்டுக்கு விற்கும்.
அப்படியா?
ஆ
இது எந்த ஊர்ல இருந்து ஓடி இருக்கா? ஓடுனதானா?
இல்லை இல்லை, ரெடி பண்ணி வச்சிருக்கேன், தயார் பண்ணி வச்சிருக்கேன். நான் விடலை மாடு.
தயார் பண்ணி வச்சிருக்கீங்க, போட்டு பார்த்தான்னு தெரியும்னு.
ஆமாம் ஆமாம், விடலை மாடு பந்தயத்தில் விடலை.
ரேஸுக்குன்னா எத்தனை வயசு கரெக்டா இருக்கும் அண்ணாச்சி?
2 பல்லு கண்ணுலேருந்து விடலாம். 4 பல்லு 6 பல்லு பல் பார்த்து விடலாம்.
இது சரியான பருவம் தானே? ரேஸுக்குள்ள பருவம் தானே?
பருவம் தான், பருவம் 4 பல் கண்ணு.
மேலாம் ஒரு மாதிரி புள்ளி புள்ளியா நடந்த மாதிரி இருக்கா
அது ஒரு சின்ன 10 மாதிரி மேயப்பன இடத்துல விழுந்திருக்கு.
இதுல?
குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கும் மாடு?
நல்ல குணம். கூட்டம் யாருனாலும் அவுக்கலாம், யாருனாலும் பூட்டலாம், ஒன்றும் செய்யாது.
ஒண்ணும் செய்யாது. ஒரிஜினல் ஒட்டாங்கால தானே. திமிழ் எப்படி இருக்கு?
கிராஸ் ஒட்டான் கிராஸு
ஒட்டான் கிராஸ். ஒட்டானா எதுவும் கிராஸ் என்னது?
அதாவது நடுத்தரமா இருக்கும். நாட்டு மாடும் இல்லாம ஒட்டான் மாடும் இல்லாம.
நம்ம காங்கேயமும் கிராஸோ?
கிராஸ்
ஓ, அதுதான் ரேஸுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுதாங்க.
நல்லா இருக்கும், வேகமா இருக்கும், நல்லா இருக்கும்.
சுத்த ஒட்டாங்காலங்கும் செட் ஆகாது, சுத்த காங்கேயம் செட் ஆகுதுங்க. ஏன்னா எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
ரெண்டு மாடு தான் கொண்டு வந்திருக்கோம். இது ரெண்டு ஒரு ஜோடி தான் கொண்டு.
இந்த ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தீங்க. காளமாடு வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
களமாடு வியாபாரம் நல்ல மாடுகள் நல்ல விலை.
கொண்டு வந்தவங்கள வித்திருக்காங்களா ஏதாவது? இது சூப்பர் மாடு தானே.
ஆமாம், இது சூப்பர் மாடு.
ரேஸ் பிரியர்கள் வரணும்.
ரேசு பிரியர்கள் வாங்குவாங்க.
சரி சரி சரிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி, thank you.
Live அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். அண்ணா வாங்க. காளை சூப்பர் சூப்பர் காளைகளா கொண்டு வந்திருக்காங்க. லைட்டா ஒரு வார்த்தை மட்டும், எந்த ஊர்ல உள்ளது என்னன்னு சொல்லுங்க.
என்ன சொல்லலாம்?
நான் வாங்கிட்டு வச்சுக்கோங்க.
இத்திகுளம்.
இது எந்த ஊர்ல உள்ளது?
இத்திகுளத்தில் உள்ளது.
இத்திகுளம். எந்த மாவட்டம் இத்திகுளம்?
இது திருநெல்வேலி மாவட்டம் தான்.
திருநெல்வேலி மாவட்டம் தானா? இது என்ன ரகம் என்னாச்சு ரெண்டுமே?
இது வடக்கத்தி மாடு. வடக்கத்தி மாடு.
வடக்கத்தி மாடு.
ஆமா ஆமா, காங்கேயம் சேர்ந்ததான்.
காங்கேயமா? காங்கேயம். அது நல்ல திமிழ் சூப்பரா இருக்கு. இதுல கொஞ்சம் திமிழ் குறையா இருக்கா?
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க?
65 ரூபா. 65.
65. இப்படி வாங்கணும்னா மேலப்பாளையம் சந்தையில இருந்து 65 ரூபாய்க்கு வாங்கிடலாம். எவ்வளவுனா கொடுக்கலாம் கடைசியா?
60 ரூபா கொடுத்துடலாம்.
போய் வாய் பக்கத்துல வச்சிடுங்களேன்.
60 ரூபா கொடுத்துடலாம்.
60,000 ரூபா. எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க கேள்வியெல்லாம்?
செலவு 55 ரூபாய்க்கு கேட்காங்க.
பரவாயில்லையா, கிட்ட வந்துட்டா.
ஆமா.
இது என்ன கலர் அண்ணாச்சி? இது சூப்பரா இருக்கா?
காங்கேயம்.
காங்கேயம்.
எது 65 ரூபாண்ணே.
வாங்க வாங்க. 65 லாப்ல 60 ரூபா கூட கொடுத்துடலாம் அப்படிங்க இன்னைக்கு உள்ள சுச்சுவேஷனுக்கு. இது ரேஸுக்கு ஏதாவது ஆகுமா?
ஏசுக்கு விவசாயம் பண்ணது மட்டும். விவசாயம் பண்ணது. விவசாயம் பண்ணது.
விவசாயத்துக்கு தான் ஆகும், ரேஸுக்கெல்லாம் ஆகாது.
ஏசுக்கு.
விவசாயத்துக்கு பழக்கியாச்சு அண்ணாச்சி?
ஆமா, அதெல்லாம் பழக்கியாச்சு.
எல்லாம் பழக்கியாச்சு. கொண்டு போனா ஜம்முன்னு இருக்கும். உழவு இவ்வளவுலாம் இல்ல. சுழிகளெல்லாம் நல்லா இருக்கா?
அதெல்லாம் சொல்லியெல்லாம் கிடையாது.
எத்தனை செட்டு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு தான், ரெண்டு மாடு தான்.
ஜோடி தான், ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தீங்களா?
ஒரு செட்டு தான்.
களமாடு வரத்து குறைவா கூடுதலா?
கம்மி தான்.
கம்மி தான். சரி சரி அண்ணா, ரொம்ப நன்றி. இல்ல ஒரு வார்த்தை சொல்லாமா? வாங்க. Live. ஆமா, ஒரே ரசம் பிடிச்சிரும்.
சொல்லுங்க.
வாங்க, அழகான காளமாடு ஃபுல்லா.
பேட்டி கொடுங்களா?
எந்த ஊர்ல காளானது?
கட்டாரங்குளம். கட்டாரங்குளம்.
வாய் பக்கத்துல வச்சு.
கட்டாரங்குளம்.
கட்டாரங்குளம். அது எங்க இருக்கு?
மானூர் பக்கம், அலையான்றது கீழ் பக்கம், அந்த போற வழியில.
மானூர் பக்கம், சங்கரகோயில் அந்த போற வழியில. எத்தனை காளைகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு காலை தான் கொண்டு வந்தோம்.
இது சைஸ் பெரிய சைஸா கொட்டை சைஸா?
இது தான சைஸ் தான்.
மீடியம் சைஸ் தான். இது எதுக்கெல்லாம் பழகிருக்கு அண்ணாச்சி?
இது வண்டி உழவு மட்டும் ஓட்டிருக்கு. வண்டி உழவு மட்டும் அடிச்சிருக்கு.
அடிச்சிருக்கேன்.
ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
உழவுக்கு எப்படி நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு. நீங்க வியாபாரியா விவசாயியா?
விவசாயி தான், விவசாயி தான்.
சொந்த மாடா?
சொந்த மாடு.
என்ன காரணத்தால சந்தைக்கு கொண்டு வந்திருக்கீங்க? நல்ல மாடுன்னு சொல்றீங்க,
அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு.
விவசாயம் முடிஞ்சிட்டு.
முடிஞ்சுச்சு. அணைக்கு கொண்டு வந்திருக்கு.
சின்ன மாடு தானே, கொஞ்சம் தானே தீவனம் தேவைப்படும், வச்சுக்கலாம்ல.
மாடு 10 பசு மாடு பால் மாடு இருக்கு.
எல்லாத்துக்கும் பார்க்க முடியாதுன்னு கொண்டு வந்திருக்கு.
காளை மாடு மேய்ச்சல் போமா வீட்டிலே தான் போடுவீங்களா?
மேய்ச்சல் மேய்ச்சல் தான். மாட்டில் மேய்த மாடு தான்.
இட வசதிலாம் எவ்வளவு இருக்கு?
இடம்லாம் நல்லா நிறையா தான் இருக்கு.
தோட்டங்கிட்ட இருக்குங்களா?
தோட்டம் இருக்கு.
எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுத விலை?
70 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒருத்தரும் கேட்கல. அதான் அப்படி நிற்கி.
நீங்க அந்த பெரிய மாடே 65 தானே சொல்றாங்க சைஸு.
ஆமாம்,
எவ்வளோனா கொடுக்கலாம் வாய்ப்பு?
ஒரு 65 ரூபான்னா கொடுக்கலாம்.
நீங்க வாங்கும் போச்சுல எத்தனை மாசத்துக்கு முன்னாடி இதை வாங்குனீங்க?
புரட்டாசி மாதம் வாங்கணும்.
புரட்டாசி மாசம்னா இங்கிலீஷுக்கு தெரியாதா?
இங்கிலீஷ் தெரியாதே.
ஒரு 3-4 மாசம் முன்னாடி இருக்குமா கூடயா?
ஆமாம் ஆமாம், தீபாவளிக்கு முன்ன.
தீபாவளிக்கு ஒரு 4 மாசம் முன்னாடி வாங்குனீங்க.
முன்ன 58,000.
அப்ப விலை எவ்வளவு இது? 58. 4 மாசம் அடிச்சிருக்கியா?
ஆமாம்,
60 65 கொடுக்கலாம்.
மணப்பாறையில் போய் வாங்கிட்டு வந்த மாடு. மணப்பாறையில் போய் வாங்கிட்டு வந்த மாடு.
அப்படியா?
ஆமாம்,
மணப்பாறையில எப்படி இருக்கு அண்ணாச்சி? விலைலாம் எப்படி இருக்கு மேலப்பாளையம் சந்தைக்கும்?
அங்கேயும் பரவாயில்லாம தான் இருக்கும்.
அப்படியா?
ம், மாட்டுக்கு தகுந்த மாதிரி வருது.
58 58ன்னு அந்த டைம்ல எப்படி விலை உங்களுக்கு? நல்ல சரியான விலையா?
மழை சீசன் நேரமில்ல, அதனால கூடுது.
அதனால விலை கூடுதல் இருந்து இப்போ சீசன் முடிஞ்சிட்டு வைப்போம்.
ஆமாம், இப்போ கொஞ்சம் சீசன் கம்மி தான்.
இவ்வளவு முடிச்சவங்க எல்லாருமே கொண்டு வருவாங்கண்ணே.
ஆமாம் ஆமாம், பார்க்க முடியலன்னு விற்பாங்க.
ஐயா
அங்கே காளை மாடு எல்லாம் வாங்கலாம், இங்கே கம்மி, அங்கே காளை மாடு எல்லாம் வரும்.
மணப்பாறை தான் தமிழ்நாட்டுல பெஸ்டா.
ஆமாம் ஆமாம், காளைக்கு
காளைக்கு நிறைய இருக்குமா வரத்தலாம்.
வரத்துல நல்லா நிறையா தான் இருக்கு.
இது என்ன ரகங்கள் இது?
இது காங்கேய ரகம் தான்.
நாங்க இந்த வயசு எவ்வளவு?
ஒன்று பல் போடலாம், ஒன்று பல் போட்டு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதை?
இது 10 வருஷம் வச்சு அடிக்கலாம்.
இன்னும் 10 வருஷம் வைக்கலாமா?
10 வருஷம் அடிக்கலாம்.
ரேஸுக்கெல்லாம் ஆகாத விடுதலை.
ரேஸுக்கு பழக்கலாம், அவ்வளோ ஓடாது.
உழவுக்கு நல்லா இருக்குங்களா?
உழவுக்கு விவசாயத்துக்கு நல்லது.
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கும்.
கொம்பு சூப்பர்ண்ணே, அழகு கருகருன்னு இருக்கு.
ஆமாம், கொம்பு தலைக்கு நல்லா இருக்கும்.
குணத்துக்கு எப்படி இருந்தா அண்ணாச்சி?
போனால் நல்லா அருமையான குணம் தான். 5 பச்சை பிள்ளைனாலும் 5 வயசு பிள்ளைனாலும் அவுத்து கட்டலாம்.
பச்சை பிள்ளை அவுத்து கட்டலாமா?
பொம்பளை ஆம்பளை யாராலும் அவுத்து கட்டலாம்.
ஒண்ணும் செய்யாது.
பாய்ச்ச கிச்ச எத்த கித்த ஒன்றுமே செய்யாது.
அப்படியா?
அமர்ந்த குணம் தான்.
சின்ன சைஸா கொஞ்சம் தீவனம் போட்டு கொஞ்ச நாள் வச்சுக்கலாமா? நீங்க
அது பார்ப்போம் எப்படின்னு.
சிச்சுவேஷன் பாத்துக்கலாம்.
பார்த்துக்கிட்டு தான்.
இப்படி குணத்துக்கு அமையாதுல, எல்லாரும் அவுத்து கட்ட முடியாதுல.
அமையாது, கட்ட முடியாது. ஆமாம் ஆமாம்.
சரி அண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி சரி.
எந்த ஊர் சொன்னீங்க?
கட்டாரங்குளம், மானூர் பக்கம், அடையாவண்டரம்.
காரங்குளமா? ஓகே ஓகே, சரி சரி. வாங்க, காளை மாடா பார்த்தாச்சு, பசு மாடு பார்ப்போம். பெரிய சைஸ் பசுமாடுகள், நாட்டு பசு. முடிஞ்சிட்டு வேலை முடிஞ்சு கொண்டு போறாங்க. நாட்டு பசு வா.
தெற்கு இருக்கு கொஞ்சம்.
ரொம்ப பேசியா. 15,000 முடிச்சிட்டு. அண்ணா எவ்வளவு முடிச்சிட்டா? எவ்வளவு? 15,000 தான். எந்த ஊர்ல மாடு இது?
மருதமுத்துரு.
மருதம்புத்தூர். எந்த ஊருக்கு போகுது இது?
கேட்டுக்கிட்டு இருக்காங்க, முடியல.
வடமரட்டி போகுது, வடமரட்டிக்கு.
கேட்டுக்கிட்டு இருக்காங்க, முடியல.
அப்படியா?
வேணுமா உங்களுக்கு?
பத்திரிகை பத்திரிகை.
பத்திரிக்கை.
யார் நீங்க தான் கேட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமா, நான் கேட்டுட்டு இருக்கோம்.
முடிஞ்சிட்டா?
14,000 கேட்க தர மாட்டாங்க.
அப்படியா?
ஆ ஆமா,
1000 ரூபாய் தெருக்கத்துல நிற்கும். மாடு நல்ல பருமாடம் நல்ல மாடா இருக்கா?
ஆமா, பால் இருக்க ரொம்ப.
அப்படியா? நீங்க தான் கண்டு கண்டு மாடு பாப்போம்.
மறு
மாடு பாலை பாருங்க.
பால் பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சிங்களா?
பால் ரெண்டு ரெண்டு இருக்கு.
ரெண்டு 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 ரெண்டுக்கு 14,000 15,000 சரிதானா?
ஆமா, அவ்வளோ.
ஆமா, சரி. வாட மாடு தானே, ரொம்ப வயசான மாடு தானே.
அப்படியா?
ஆ, அவ்வளோதான்.
அவ்வளவுதான் சரிண்ணா.
இப்போ நான் இந்த ஆளையும் எடுங்க, இவர் தான் சேர்த்து பேசு.
அப்ப மேல அப்படியா? ஆனா எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
அவருக்கு ஆவடானூர்.
ஆவடானூர் வியாபாரியா? மேலப்பாளையத்துக்கு வந்தா 15,000க்கு மாடு வாங்கலாம்.
சௌகரியமா வாங்கலாம்.
அப்படியா?
ஆமா,
சில மாடுகள் ஈரோடுல 1 லட்சம் 1.25 லட்சம்ங்காங்க. அண்ணாச்சி அந்த மாடுகள் நம்ம ஊருக்கு வந்தா செட் ஆகுதா?
செட் ஆகாது வெயிலுக்கு, அந்த வெயிலுக்கு தாக்கக்கூடிய.
நம்ம ஊர்ல அதே மாதிரி பேண மாட்டாங்க. மேய்ச்சலுக்கு ஆகாதுங்களா?
சரியா?
காட்டுக்கு அடிச்ச மாடு வரோம். காட்டுக்கு அடிச்ச மாடு வரோம்.
அப்படியா?
ஆமா
ஆமா, அப்படி
இங்க கண்டிப்பா மேய்ச்சலுக்கு தான் விடுவாங்க. என்ன வீட்டுல போட்டு இங்க வழக்கு இல்ல.
ஆமா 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 ஆமா. அதுக்கப்புறம் காத்தால நடக்க மாடு, ஈரோடு மாடு.
சரி சரி. யார் உங்க மாடு தானா?
ஆமா, நம்ம மாடு தான்.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
ரெண்டும்.
ரெண்டு உண்டு.
ஆமா,
இது சொந்த மாடா இது வாங்கி வித்ததுதானா?
வாங்கி தான் இருக்கு.
அப்ப அதுக்கும் குறைச்சு வாங்கினாதான் முடியும்.
ஆமா,
அதுக்கு மேல ஏந்தி வாங்கினா நஷ்டமாயிரும்.
உட்காராது. ஆமா.
சரி சரி, வாங்க சேட்டா. தம்பி சொல்லலாமா?
ஆள் அங்க நிக்க.
ஆள் அங்க இருக்காங்களா? நல்ல குட்டி பையன் வியாபாரி. எவ்வளவு சொல்றீங்க? ஏதாவது சொல்லுவீங்களா?
எவ்வளவு சொல்றாங்கன்னு தெரியல.
தெரியல. யார் தாத்தா கொண்டு வந்தாங்களா?
அண்ணா நிக்காங்களா?
தாத்தா அங்க இருக்காங்களா? நல்ல மாடு.
சூப்பர் கிடையாது நிக்கி, சென்ன கிடையாது. சூப்பர் சென்ன கிடையாது நிக்கி நாளு.
எங்கம்மா இருக்கு? யாரா இருக்கா?
அண்ணா நிக்காரா? சட்டை போடாம துண்டு போட்டுக்கிறான். இந்த நேரம் இருக்கு. அவர்கிட்ட நிக்கி நாள்.
தாத்தாவா? தாத்தா சில நேரம் பேட்டி கொடுக்காரு, சில நேரம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு இருந்தாரு. இல்ல உங்ககிட்ட சொல்லிருப்பாரு, ஏதாவது விலைகளை சொல்லிருப்பார்ல?
நல்லா சொல்ல.
சொல்லாம இருக்காரு. என்ன ரகங்கள் ஏதாவது தெரியுமா? இது சிந்து மாடு.
சிந்து மாடு.
பாலாது எவ்வளவு இருக்கும்? நாம வந்து சொல்லிங்களா உங்க அனுபவத்துல?
பால் ஒரு 3 நாள் வரும். சாயங்காலம் 2 ஓடும், காலைல 2 ஓடும்.
3 2.
ஆமா.
ஓகே, 3 2 5 லிட்டர் பால். ஓய் சார், 5 லிட்டர் பாலுன்னா ஒரு 20 ரூபா 25 ரூபா வருமா? அந்த ரேஞ்சில் சொல்லுவாங்கண்ணா. பாலை பொறுத்து தான் விலை. சரி சரிம்மா, போயிட்டோம். வாங்க அப்படியே பார்ப்போம். எருமை எருமை ஓய் விளையாட்டுது. வாங்க, சந்தைக்கு வந்திருந்த மாடுகள் எல்லாம் முடிஞ்ச மாடுகள், மோள மாடு. வாங்க.
ஒண்ணும் வசம் இல்லையே வியாபாரமே.
அப்படியா? சரி.
புனிதவள்ளி வர்ற வரைக்கும் அடி தெரியலையே.
ஏ காளை கலப்பின காளை, சூப்பர் காளை, ஜல்லிக்கட்டு காலமா இருக்கு. முடிஞ்சிட்டு. இதுதான் ஒரிஜினல் ஜல்லிக்கட்டு காளை, நாட்டுக்காளை காரி. இது எவ்வளவு இருக்கும் இன்னைக்கு மதிப்பு? பைசா எண்ணிட்டு இருக்காங்களா? 40 ரூபா இருக்குமா? இது ஒண்ணு. ஒரு காளை 40 ரூபா ரேஞ்சுக்கு வருமா? 40 40 80 ரூபா 90 ரூபா ரேஞ்சுக்கு வரும். அது நல்ல வளர்ப்பு இருக்கு. முடிஞ்சிட்டு இதுல ஜம்முன்னு இருக்கும்.
ரெண்டு 80,000 இருக்கும். ரெண்டு 80,000 ரூபா.
80,000 ரூபா. 80,000 ரூபா தாண்ட தான் செய்யும்.
ஆமா, 80 முன்னூறு கிலோ இருக்காது,
கீழே இருக்காது மதிப்பு. ஜல்லிக்கட்டுலாம் இது இது ஜல்லிக்கட்டு காளைனா சும்மா கிடக்க முடியாது, நிக்க முடியலையா?
ஜல்லிக்கட்டு காளை ஒண்ணு. ஜல்லிக்கட்டு காளை. ஆமா, ரெண்டும் ஜல்லிக்கட்டு.
அப்படியா? ரெண்டு ஜல்லிக்கட்டுனா அது கொஞ்சம் கலப்பு மாதிரி, அந்த கிர்ரு கலப்பு மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, அது திருவிழா.
திமிழ பார்த்தா
ஆ
ஜல்லிக்கட்டுக்கு போகணும்.
ம்
வியாபாரி முடிச்சுட்டாங்க.
ம்
இன்னைக்கு எப்படி எல்லாத்தையும் வியாபாரங்கள், பசுமாடு வியாபாரம்லாம் எப்படி இருந்து?
உஸ்மான் கொஞ்சம் பரவாயில்ல.
அப்படியா? நல்ல வியாபாரம் தான், மோசம் கிடையாது.
ஆ, எவ்வளோ பரவாயில்ல, நல்லா வரும், மோசம் கிடையாது.
சில வியாபாரிகள் கடைசி வரைக்கும் மோசம் மோசம்ட்டே இருக்காங்களா?
அதுக்கு சம்பளம் கிடைக்கும் கூட கிடைக்கும்னு.
அப்படியா?
ஆமா
ஆமா, பட்டிக்காட்டுல வாங்க முடியலன்னு சொல்லிட்டு மோசம் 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 எல்லா நாளும் கேட்டா அதான் மோசங்காங்க.
ஆமா ஆமா, எல்லாம் தான் சொல்லணும். ம் சரி சரி.
பரவாயில்ல, நல்ல வியாபாரம்லாம் முடிஞ்சிருக்குண்ணே. சரி, ஓகே. இதெல்லாம் விலை முடிஞ்சது ஒரு ரவுண்டு. ஆமா, நல்ல நல்ல காளைகள் பசுக்கள் எல்லாம் வியாபாரம் முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு நம்ம அண்ணாச்சி அவங்க பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. பேர் எழுதிடுவாங்க, எந்த வியாபாரின்னு சொல்லி பெயிண்ட் அடிச்சிருவாங்க. ரசம் எல்லாம் பெயிண்ட் எழுதாங்க. அண்ணாச்சி ஏதாவது தகவல் சொல்லலாமா? மாடு வாங்கிருக்கீங்களா? அவள் தான் உங்களை காமிச்சாங்க. அப்படியா? எப்படி இருந்து வியாபாரம்?
அழகான ஒரு பசு வந்திருக்கு. ரொம்ப மனசுக்கு பிடிச்ச காங்கேயம் பசு. யார் முதலாளி வாங்கியிருக்காங்க? பசு செனை பிடிச்சா பிடிக்கலையா? அண்ணாச்சி, இது வளர்ப்புக்கு போதா செனை பிடிச்சிருக்குமா செனை பிடிக்கலையா அப்படி தெரியல. ஆனா ஒரிஜினல் காங்கேயம், சூப்பர் ஒரிஜினல் காங்கேயம். பார்க்கவே அழகா இருக்கு. குணம் எப்படி இருக்குன்னு தெரியல. நாட்டுக்காலங்க, நாட்டு பசு. காலையில ஒரு 3 லிட்டர், சாயங்காலம் ஒரு 2 லிட்டர் வாய்ப்பு இருக்கு. ரெண்டு ஒன்னாவது இருக்கும். இப்படி ஒரு நாட்டு பசு வாங்குனீங்கன்னா நம்ம பிள்ளைகள் நோய் இல்லாம வாழ்வாங்க. இந்த நாட்டு மாட்டு பால் எவ்வளவு குடிச்சாலும் அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லதுதான். சுகர் வராது, ப்ரெஷர் வராதுன்னு சொல்றாங்க. ஓகே, வாங்க அப்படியே பாப்போம். இதெல்லாம் விலை முடிஞ்சது. நம்பர் போட்டாச்சு, எல்லாம் எழுதியாச்சு. யாரு கேரளா முதலாளி? வாங்க. Tamil Vivasayi YouTube and Facebook கண்டுட்டுண்டா?
Tamil YouTube மேலே தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
அப்படியா? வருமா? யூடியூப்லயே வரும், ஃபேஸ்புக்லயே வரும்.
வருவா ஒரு
2.5 லட்சம் 2.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் உண்டு. ஒரு 4 வருஷம் ஆகி மேலப்பாளையம் ரெகுலரா வரும். 99 ரெகுலர் ஆயிட்டு வரும். இப்போ லைவ்ல போயிட்டு சம்சாரிக்கண்டா.
സംസാരിക്കണം.
எத்தனை மாடு?
சொல்லுங்க.
நீங்களா ஸ்தலம்? உங்களோட உங்க ஊரு?
கேரளா.
கேரளா. கேரளால எவ்வளோ?
கேரளா திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரம். ஓகே. வியாபாரி.
வியாபாரி.
எத்தனை மாடு மேடிச்சிட்டு, எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு 9 சீட், 9 மாடு வாங்க.
எத்தனை வருஷமா அந்த வியாபாரம் பாக்குறீங்க?
நான் ஏகதேசம் கிட்டத்தட்ட 10 வருஷம்.
10 வருஷம் ஆச்சு.
அப்பாவோட பிசினஸ் இப்ப நான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா? இந்த பிசினஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பரவாயில்ல.
பரவாயில்லையா? நல்ல பிசினஸ். மேலப்பாளையம் சந்தை உங்களுக்கு எப்படி நல்லா ஹெல்ப்பா இருக்கா?
நல்லா ஹெல்ப்பா இருக்கு.
நல்ல ஹெல்ப்பா இருக்கு. வெரைட்டிகள் வருதா?
வெரைட்டியில நான் இன்னொரு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கு வளர்த்துறதுக்கா.
அப்படியா? அழகான கண்டுகிட்டியா? அழகான. நாளைக்கு இப்ப லைவ், இப்ப லைவ், இப்ப காணாம்.
ஒரு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கு, காங்கே.
காங்கேயம். வளர்க்கறதுக்கு எப்படி நல்லா இருக்குமா?
பெருசா இருக்கு. இந்த சந்தைக்குல ஏத்தம் வலிய மாடா அது வளரும்.
எங்க இருக்கு அது?
அது நேத்து சந்தைக்கு வாங்கி வீட்டுல போட்டு.
அப்படியா?
சின்னது.
சின்னது. அது எதுக்கு பிராக்டிஸ் கொடுக்க போறீங்க? ஜல்லிக்கட்டுக்கா இல்லைன்னா சும்மா இஷ்டப்பட்டு வளர்க்க?
இல்ல இல்ல, அதுக்கு ஒண்ணும் இல்ல, இஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு. தமிழ் ஃப்ளூயண்டாஸ் தெரியாது. நான் வந்து மலையாளி.
திருவனந்தபுரம் கொஞ்சம் தமிழ் தெரியும்ல திருவனந்தபுரத்துக்காரங்களே?
எல்லாருக்கும் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
நீங்க எங்க எத்தனை வருஷமா அங்க வாரீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம்.
6 மாசம் ஆயி.
நல்லா இருக்கு. வேற எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நம்ம ஊர்ல எல்லா சந்தையில போவோம்.
எங்க எந்த சந்தையெல்லாம் இருக்கு?
அஞ்சல் சந்தை இருக்கு.
என்ன கிழமை?
அது செவ்வாய்க்கிழமை இருக்கு, வெள்ளியாഴ്ച இருக்கு.
ஓ ஓ
പിന്നെ കാട്ടുപുതുശ്ശേരി, പിന്നെ പള്ളിക്കല്, നാവായിക്കുളം, ആറാലുമൂട്, അങ്ങനെ കുറെ ചന്തകളുണ്ട്.
Okay okay.
Vayyankara,
தமிழ்நாட்டு சந்தை எந்த சந்தைக்கெல்லாம் வருவீங்க?
இந்த Melapalayam வந்திருக்கு, வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி. ஓகே. சவுத்துல பெரிய சந்தை, வெளிய சந்தை மேலப்பாளையம் தான்.
இந்த சந்தை தான்.
இதான் நல்லா பெருசா இருக்கு. வெரைட்டி வாங்கலாம் நல்லா.
நல்லா பெருசா இருக்கு.
கேரளா அவர்கள் இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்களா?
எங்க ஃப்ரெண்ட்ஸு, அண்ணன், மச்சனன் எல்லாரும் இருக்கு.
எல்லாரும் வந்திருக்காங்க. எப்படி இருக்கு இன்னைக்கு விலைலாம்? எப்படி இருந்து ரேட் உங்களுக்கு?
பரவாயில்ல.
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 மதுரை சந்தைக்கு இங்க உள்ள சந்தைக்கு அது மதுரை சந்தை ரேட் எப்படி இருக்கும்? இங்க உள்ள சந்தை எப்படி இருக்கும் ரேட்டு?
மதுரை சந்தையில ரேட்டு கம்மியா கிடைச்சாலும் வண்டி எக்ஸ்பென்ஸ் எல்லாம் அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி போகும்.
வண்டி கூலி. வண்டி கூலி ரொம்ப ரேட்டு. திருவனந்தபுரத்துக்கு ரொம்ப ரேட்டு என்ன?
ரொம்ப ரேட் ஆகும். அந்த அளவுக்கு ஒன்றும் அவ்வளோ வாங்க முடியாது.
விசேஷம் இல்ல. இல்ல ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டு கொண்டு போச்சு, அதுல பிரச்சனைகள் இருக்கா? அதுக்கு எதுவும்
பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு தெரியாத பிரச்சனைகள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. அதுக்குள்ள லைசன்ஸ் அது இதுன்னு உண்டோ?
ஓ, எல்லாம் இதுல நம்ம ரொம்ப பாடுபட்டு ரிஸ்க் எடுத்து தான் எல்லாம் செய்யும்.
குறைய உண்டு. எல்லாம் மேடிச்சாச்சா? ரொம்ப ரிஸ்க். இல்ல தமிழ்நாட்டுல விட பரவாயில்ல, நார்த் இந்தியால இருந்து கொண்டு வர ரொம்ப ரிஸ்க்.
ஓ, நல்ல ரிஸ்கா. ரிஸ்க்னு வச்சு ஃபைன் ஆயிருந்தாலும் RTO எல்லாம்.
பயங்கர ரிஸ்க் இல்ல. இதெல்லாம் ஹெவியா இருக்கும். சரி, ஓகே, ரொம்ப நன்றி. மேலப்பாளையம் சந்தைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அது என்னோட நண்பன், ஃப்ரெண்டு.
யாரு? ஃப்ரெண்டு இவர் தான். ஓகே ஓகே.
இவனோட பேரு நிஷாத்.
பேரு
பேரு நிஷாத்.
நிஷாத்,
நிஷாந்த். ஸ்தலம்
ட்ரிவாண்ட்ரம்.
Okay, Thiruvananthapuram. Okay okay okay.
இது Okay okay கொடுத்துட்டாங்க.
இப்படி வண்டியில இப்படி கூண்டு இருக்கணுமா? கூண்டு லைக் இல்ல வண்டியில கொண்டு போறதுக்கு இப்படி கூண்டு இருந்தாதான் எதுவும் கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுப்பாங்களா?
அதான் இருக்கு. நல்லா வெயில் ஜாஸ்தியா இருக்கு இல்லையா?
ஓ, ஹீட்டு வெயிலுக்காக பண்ணிருக்கேன்.
வெயில் வெயிலுக்காக பண்ணிட்டு இருக்கு.
இல்ல இப்படி கூண்டு வேணுமோ?
அது மாடு வேணும், கண்டிப்பா வேணும்.
கண்டிப்பா அப்படி எதுவும் வேணும்னு போலீஸோட கண்டிஷன் அப்படி உண்டுங்களா?
ரூல்ஸ் இருக்கு அப்படி.
ரூல்ஸ் இருக்குது.
ஆமா
மாடு கொண்டு போகும்போது இதெல்லாம் உண்டு.
இருக்கு.
ஓகே ஓகே. இன்னைக்கு பரவாயில்லையா சந்தை எப்படி?
சந்தை இன்னைக்கு விலை ஜாஸ்தியா இருக்கு.
அப்படியா?
என்னாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல, குழப்பம் இல்ல.
எங்களுக்கு
சரி, எப்போ வந்தீங்க நீங்க? வந்தீங்களா?
நாங்க காலையில 5 மணிக்கு வந்தாச்சு.
காலையில 5 மணி. சந்தை தான் 4 மணிக்கு ஆரம்பிச்சிருமே.
4 மணிக்கு ஆரம்பிக்காது, 4:30.
4:30 4:30 தான் கேட்டு விடுதாங்கன்னா 4:30 to ஒரு 8:30 9.
கேட்டு விட்டுறாங்க. 5 மணியா மாறி செட் ஆகுறதுக்கு.
இப்படி வந்த உடனே மேடிக்கிறது லாபமா, கொஞ்சம் லேட்டா தாமசிச்சு மேடிக்கிறது லாபமா, லேட்டா மேடிக்கிறது லாபமா?
மாடு பார்த்த மாதிரி.
ரெண்டத்தையும் அப்படிதான், ரெண்டத்தையும் அப்படிதான். எப்படி வாங்கினாலும் பரவாயில்ல.
யாரு உங்களுக்கு வாங்கி கொடுக்கறது எல்லாம்? இங்க ஒரு பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறேன்.
நாங்க தான் வாங்குறோம், நாங்க தான் வாங்குறேன், சொந்தமா வாங்குறேன்.
சொந்தமே வாங்கிக்கலாம். புரோக்கர்ஸ் யாரும் இல்லையா?
புரோக்கர்ஸ் யாரும் இல்லை. இங்க புரோக்கர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு.
நான் எங்க ஊர்ல இருந்து வாங்கிப்பேன்.
Okay okay, thank you. இது எவ்வளவு ரேட் இன்னைக்கு?
இது இன்னைக்கு 13.
13. பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரவாயில்ல. இது உங்களுக்கு அது வேறயா?
இது வேற, இது எங்களுக்கு தான். இது சேர்த்து இன்னொரு மாடு இருக்கு.
இதோட ரேட்டு வேற.
அப்படியா? இதோட ரேட்டு
இது தனியா 11 ரூபா விலை.
11.5. அவ்வளவுதான் மதிப்புனா.
இதோட சேர்த்து இன்னொரு மாடு இருக்கு. ரெண்டு சேர்த்து வாங்குறது.
ஓய் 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 மாடு.
இது எங்களோட அண்ணன்.
இது அவங்களும் முன்னாலே பார்த்துருக்கணும். எங்க தமிழ்நாடா இவங்களுக்கு கேரளா
இந்த இங்க வாடிப்பட்டி இருக்கு. வாடிப்பட்டி
வருவாங்க. சரி சரி, ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.
Okay, வாங்க.
Tamil Vivasayi YouTube channel.
ஆமா, சரி. இப்ப Live உண்டு காணித்த நோக்கணும் ஏரியா தமிழ் விவசாயி. சரி வாங்க, அப்படியே பாப்போம். கடைசி நேரம் ஆயிட்டு ஒரு நல்ல பெரிய காளை மாடு வியாபாரி வாங்கி கட்டிட்டாங்க. ஒரு மாடு தான் வந்திருக்கு. அண்ணாச்சி, இது ரேட்டு விலை எவ்வளவு இருக்கும்? கணிப்பு அப்ராக்சிமேட் ஒரு 50 ரூபா இருக்கும். 5 ரூபா முன்ன பின்ன இருக்கலாம் இந்த மாட்டோட மதிப்பு இன்னைக்கு. ஓகே, thank you. எல்லாம் ஓரளவுக்கு பார்த்தாச்சு. சரி, முடிக்க போறேன்.